யூடியூப் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் என்ன சமையல்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து பார்த்தீங்கன்னா நன்னீர் மீனுங்க. நம்ம கடல் மீனில் மத்தி மீன் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு ஈக்குவலான சத்து இருக்கிற மீன். இது வந்து பேர் வந்து அரிஞ்சான்னு சொல்லுவோம். நீங்கள் வேணால் நன்னீர் மத்தின்னு கூட வச்சுக்கோங்க. இதை வந்து நம்ம மசால் போட்டு இன்றைக்கி வந்து தவா ஃப்ரை பண்ண போகிறோம். வாங்க அதை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு மசாலாவுக்கு தேவையான பொருள் பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தேவையான அளவு உப்பு, ஒரு எலுமிச்சம்பழம் எடுத்திருக்கேன். இந்த மசாலா வந்து நம்ம மீனுக்குன்னு தனியாக அரைச்சிருப்போம். ஆல்ரெடி நம்ம சேனல்லையும் அந்த வீடியோ போட்டிருக்கோம், போய் பார்க்குறவங்க பாருங்கள். இதை மூணையும் மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து மசாலா போட்டுக்கலாம். அவ்வளோதான், நம்ம மசாலா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதை மீனுக்கு அப்ளை பண்ணி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சா போதுங்க. ஊற வச்சுட்டு நம்ம தவா ஃப்ரை பண்ணலாம். எல்லா மீனுக்கும் மசாலா போட்டாச்சு. இதை வந்து நம்ம ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். அரை மணி நேரம் ஊறினாவே போதும், மசாலாலாம் நல்லா அப்சர்வ் ஆயிரும். நம்ம அடுத்தது வந்து தவா ஃப்ரை பண்ணலாம். மீன் அரை மணி நேரத்துக்கு மேலே நல்லா ஊறிடுச்சு. நம்ம இப்போ தவாவில் வந்து நல்லெண்ணெய் விட்டு சாலோ ஃப்ரை பண்ணிக்கலாம். மீனுக்கு அடியில் ஒவ்வொரு கருவேப்பிலை கொத்து வச்சுருக்கிறோம். அது பார்த்திங்கன்னா ஃப்ளேவரும் சூப்பராக இருக்கும், மீனும் வந்து அவ்வளோ தீயாது. அதுக்கு தான் நம்ம அடியில் வந்து மீனுக்கு அடியில் நம்ம கருவேப்பிலை வச்சுருக்கோம். மீன் சூப்பராக வந்துருச்சு, நம்ம எடுத்துடலாம். சூப்பரான நன்னீர் மத்தி சாலோ ஃப்ரை ரெடிங்க. இதை வந்து எங்கள் ஊரில் வந்து அரிஞ்சா மீன் சொல்லுவாங்க. இது வந்து நன்னீரில் தான் இருக்கும், ஃப்ரெஷ் வாட்டர் ஃபிஷ் இது. ஆனால் நம்ம கடல் மத்தியை விட இது டேஸ்ட் சூப்பராக இருக்கும். கடல் மத்திக்கு ஈக்குவலான சத்து இருக்கிற மீன் இது. வாங்க சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். வாங்க எல்லோரும் சாப்பிட்லாம்.
பாருங்க, அப்படியே கறி பாருங்க, நம்ம மத்தியை விட சூப்பராகவே இருக்கும். கறி நல்லா மொத்தமாக இருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்குங்க, பக்காவாக இருக்குது. வீட்டில் வந்து வெறும் ரசம் வச்சு சாதம் வச்சு இந்த மீனை கடிச்சிக்கிட்டோம் அப்படின்னா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. அதே மாதிரி பருப்பு சாம்பார் வந்து சின்ன வெங்காயம் போட்டு தண்ணி மாதிரி பருப்பு சாம்பார் வச்சு இந்த மீனை கடிச்சிக்கிட்டீங்கனாலும் உண்மையாலுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம வீட்டில் அரைக்கிற மசாலா வந்து போட்டு நம்ம மீன் பொரிக்கிறப்ப அதோட டேஸ்ட்டே ரொம்ப சூப்பராக இருக்கும். அது வித்தியாசமாக இருக்கும் டேஸ்ட்டே. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்கிறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவுடன் மீண்டும் உங்களை நான் சந்திக்கிறேன்.